வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி ஏன் எடுக்கணும் அப்படின்றதுக்கு பல பதிவுகள் போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த பதிவு உங்களுக்கு கண்ணை திறக்குதா இல்லை பாலிசி எடுப்பதற்கு ஒரு உந்துகோலாக இருக்குதான்னு எனக்கு தெரியலை. பட் என்னுடைய கடமையை நான் செய்கிறேன், நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய கடமையை செய்யுங்க. ஸோ பணம் சேர்ப்பது வந்து எதற்காக அப்படின்னா நம்மளுடைய கனவுகளை நிஜமாக்குறதுக்காக. ஸோ அதை நிஜமாக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும், இந்த விஷயங்களை நம்ம பொறுமையாக கையாண்டுக்கிட்டே வரணும். முக்கியமாக சேமிக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். எல்லாத்தையும் சேமித்து ஒரு பண அமௌண்ட் ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு வீடு வாங்க பார்க்குறோம், அல்லது ஒரு நிலம் வாங்க பார்க்குறோம், காரு பைக் வாங்க பார்க்குறோம், திருமணத்திற்காக சேர்க்குறாங்க, நகைகள் வாங்குறதுக்கு சேர்க்குறாங்க, உயர்கல்வி படிப்புக்காக சேர்க்குறாங்க. சில பேர் ஒரு 10 லட்ச ரூபா சேர்த்துட்டு ஒரு தொழிலை வச்சுருவோம்ப்பா அப்படின்னு சேர்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு கனவு திட்டமாக வேணாலும் என்ன செய்யலாம், இருக்கலாம். பட் இதெல்லாம் உங்களுக்கு நடைமுறையில் சாத்தியப்படணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன தேவை அப்படின்னா ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் சிறுக சிறுக ஒரு குறைவான அமௌண்ட்டில் மாதம் 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபாவில் ஒரு மெடிக்கல் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்கணும். எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கோ ஒரு நாள் ஒரு 10 வருஷம் கழித்து கூட திடீர்னு ஒரு ஹெல்த் இஷ்யூ வரலாம். அது ஒரு விபத்தாக கூட இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது உடலில் முக்கியமான ஆர்கன் பாதிக்கப்படலாம். அந்த மாதிரியான சூழ்நிலையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா மருத்துவ செலவுகள் அதிகரிச்சிருக்கும். ஸோ அந்த டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் போடாமல் இருந்தீங்கன்னா அன்னைக்கு உள்ள காஸ்ட் வந்து கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா அன்றைக்கி தேவைப்படுதுன்னா நீங்கள் சேர்த்து வச்ச பணமே அவ்வளவுதான் இருக்கும். அப்போ மொத்தத்தையும் கொண்டு போய் அதில் என்ன செய்வீங்க, போட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா மனிதனுக்கு உயிர் பயம் வந்துச்சு அப்படின்னா சொத்துக்கித்து எதையும் பார்க்க மாட்டான், கொண்டு போய் எல்லாத்தையுமே மெடிக்கலில் கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அதனால் அது ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன செய்யாதீங்க, மிகவும் எளிமையாக கடந்து போகாதீங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். வெளிநாட்டில் இன்சூரன்ஸ் இல்லாமல் எவனுமே எந்த வேலைக்குமே போகிறதில்ல. பட் நம்ம நாட்டில் அப்படி கிடையாது. ஒவ்வொரு விஷயங்களையுமே என்ன செய்கிறோம், ரொம்ப லேட்டாக தான் பிக்கப் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்சூரன்ஸ், நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கலை, பட் நான் வந்து அரசு துறையில் போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு சந்தோஷம்தான். பட் கம்பல்சரி நீங்கள் ஒரு தனியார் துறையில் தான் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ என்னுடைய நம்பர் வந்து யூடியூப்பில் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அதில் தொடர்பு கொள்ளுங்கள். மொதல் வந்து ஒரு பாலிசி எடுக்கிறீங்க அப்படின்னா மொதல் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய நபர், அது முகவராக இருக்கலாம், இல்லை ஒரு கம்பெனியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் கொஞ்சம் பேசுங்க. சார் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா என்ன உங்கள் கம்பெனியில் கொடுப்பாங்க, என்னென்ன இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, மொதல் வந்து அந்த நாலேஜ் உள்ள பர்சனாக கொஞ்சம் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஸோ அந்த நாலேஜெல்லாம் இருக்கிறனால தான் இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டு நாங்கள் பாலிசிகளை என்ன செய்கிறோம், சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சிறந்த முறையில் பாலிசிகளை தேர்வு செய்வதற்கும் ஒரு ஏஜென்ட் சப்போர்ட்டு, ஒரு சேல்ஸ் மேனேஜர் சப்போர்ட்டு, ஒரு பிரான்ச் சப்போர்ட்டு, ஒரு zonal office support, claim department support, இப்படி எல்லா வகையிலுமே நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சப்போர்ட்டிங் பண்ணுவோம். பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும், பாலிசி எடுத்ததுக்கப்புறம் என்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், இதில் எல்லா விதமான கைட்லைன்ஸும் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். இப்போ உள்ள எல்லா காலகட்டத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் டிஜிட்டலைஸ்டு பண்ணிட்டாங்க.
ஸோ டிஜிட்டலைஸ்டு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, ஆன்லைனில் பாலிசி எடுக்கிறாங்க. ஆன்லைனில் பாலிசி எடுக்கிறத பற்றி ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஒரே ஒரு பாயிண்ட்டு தான், அங்கே உட்காந்துருக்கிறவர் வந்து ஒரு செல்லர் மட்டும்தான். ஒரு செல்லருக்கு பேக்ரவுண்டில் என்ன நடக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தெரியாது. பட் நாங்கள் எங்களுக்கு A to Z எல்லாமே நாங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கோம், லேர்ன் பண்ணி வச்சுருக்கோம். அங்கே இருக்கிற ஒரு செல்லர் 3 மாதம் இருக்கலாம், ஒரு வருஷம் இருக்கலாம், 2 வருஷம் கூட இருக்கலாம், அதுக்கப்புறம் அங்கே இருக்க மாட்டார். ஏன்னா அவருடைய வேலை வந்து ஒரு செல்லர் வேலை. பாலிசி விற்பனை செய்கிறவங்க மட்டும்தான் என்ன செஞ்சுருப்பாங்க, அந்த பஜாரில் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு ப்ரீமியம் சார்ட் வரும், அதில் ஒரு டிஸ்கவுண்ட்டை போட்டு என்ன செஞ்சுருவாங்க, அந்த நீங்கள் அந்த கொடுக்குற அந்த டிஸ்கவுண்ட் அமௌண்ட்டு தான் யார் யாருக்கு போகும்னா, ஒரு ஏஜெண்ட்டுக்கு போகும், சேல்ஸ் மேனேஜருக்கு போகும், ஒரு பிரான்ச் மேனேஜருக்கு போகும். இவங்க எல்லாமே சேர்ந்து தான் உங்களுக்கு என்ன செய்வாங்க, கிளைம் சமயத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ரோலாக இருப்பாங்க. அது எப்படின்னா முக்கியமாக இயர்லி கிளைமில் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ இயர்லி கிளைம் வராத வரையும் பிரச்சனை இல்லை. ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா கிளைம் ஈஸியாக கிடைக்கும். பட் ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ்க்குள்ளே ஒரு கிளைம் வருதுன்னா அதை போராடி வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் தயங்காமல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான மருத்துவ காப்பீடு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். அதை எடுத்து பயனடைவதற்கு நீங்கள் தயாரான்னு பாருங்கள். இவ்வளவு விஷயங்களை, கனவுகளை நம்ம என்ன செய்யணும், நிஜமாக ஆக்கணும் அப்படின்னா பண தேவைகள் இருக்கணும். அந்த பணத்தை கிரியேட் பண்ணணும். அந்த பணத்தை கிரியேட் பண்ண பணத்தை நம்மளுடைய கனவுகளுக்கு செலவு பண்ணணுமே தவிர நம்மளுடைய மருத்துவ செலவுக்கு பண்ணக்கூடாது. அதற்காக தான் ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் எடுத்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.